நம்ம சேனல் டிவைன் லைட் எக்ஸ்ப்ளோரர்ஸ். நம்ம வள்ளலாரை பற்றி பாடல்களை போட்டுட்ருக்கோம்.
இங்கே
வள்ளலாரை பற்றி சொல்லணும்னா,
ஆறரை மணிக்கு போயிட்டு ஆறு இருபத்தஞ்சு கேட் ஓப்பன்.
இறைவனை தன்னுள் இருக்கும் இறைவனை தனக்கு உணர்த்துவது உணர்த்துவதற்காக பாடல்களை எழுதியவர். இயற்கை தான் கடவுள், அன்பு தான் கடவுள் அப்படின்ட்டு எல்லாருக்கும் உணர்த்தினவர் vallalar. நீங்கள் இது வரைக்கும் யாரும் வந்து ஜாயின் ஆகலன்னு நினைக்கிறேன். யாருன்னா ஜாயின் ஆகுங்க. நான் என்னை பற்றி நான் சொல்லணும் இல்லையா? என் பேர் கண்ணன் தர்மராஜுலு. நான் சென்னையில்
கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க சேட் ஆயிடுவாங்க. அதனால கம்ப்ளைண்ட் பண்ண
துறைமுகத்தில் வேலை செய்தேன். துறைமுகத்தில் வேலை செய்து
இல்லை,
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஓய்வு பெற்றேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த vallalar மேலே ஈடுபாடு கொண்டு vallalar இதெல்லாம் சபையில் சேர்ந்து
அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. என்னோட பேர்
தீட்சை வாங்கினேன் ரெண்டாயிரத்தி பத்தில். அதாவது நான் வேலையில் இருக்கும்போது தீட்சை வாங்கினேன். தீட்சை வாங்கிட்டு
கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது.
தியானமும் செய்துட்டு வரேன். இது வரைக்கும் நம்ம லைவுக்கு யாருமே வரல, ஒருத்தருக்கு கூடிய வியூ பண்ணல. இருந்தாலும் இதை நான் வந்து வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வார வாரம் இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் இருக்கோம். கொளத்தூர்லேருந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மீஞ்சூர் பக்கத்தில் இருக்கிற நெய்தவாயில் அப்படின்ற ஊரில் இருக்க சபைக்கு போவோம். சபைக்கு போயிட்டு அங்கே வந்து எங்கள் குருநாதர் சொல்லி கொடுக்குற பாடங்களை படிச்சுட்டு மத்தியானம் உணவு உண்டுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுவோம். இது போல் எங்கள் என்னுடைய ஞாயிற்றுக்கிழமை வாழ்க்கை இருந்தது. இது வரைக்கும் இருக்குது. போன டிசம்பர் மாதம் நான் ஆஸ்திரேலியாவில் இருக்க என்னுடைய பையன் வீட்டுக்கு வந்தேன். இப்போது அங்கே தான் இருக்கேன். இப்போ இங்கே மணி ஆறு இருபது.
அங்கே
ஆ சொல்லுங்க.
ஒரு மணி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வணக்கம். ஆ பேக் லைட் அதிகமாக வரல அப்படின்னு சொன்னான்.
நீங்கள் வள்ளலாரை பற்றி அறிஞ்சிக்கினா
எப்படி என்ன
தன்னுடைய உயிரை பற்றியும் ஒளியை பற்றியும் அறிஞ்சிக்கலாம்.
ஸ்போர்ட்ஸ் முன்னாடி வந்துட்டு டயர்டாக இருக்குன்னா, ஸோ அதில் அப்படியே
எழுத்தை அறிவித்தது இறைவன் சொல்கிறாங்க. அந்த எழுத்தை இறைவன் எப்படி அறிவித்தார் அப்படின்றத ஒரு குருநாதர் மூலியமாக,
வந்து
ஒரு குருநாதருடைய வாயிலாக நம்ம அந்த இறைவனை பற்றி அறிஞ்சிக்கிறது வந்து பெரிய
அப்படியே யோசிச்சு
ஒரு பேர். அது மட்டும் இல்லாத இந்த மெய்ப்பொருள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மெய்ப்பொருளை நம்ம தெரிஞ்சிட்டு
சிக்ஸ் ஃபார்ட்டி ஃப்ளைட்டு
தியானம் மூலியமாக அந்த நம்ம ஜீவ ஒளியையும்
மேலே ஆகும். டென் ஓ கிளாக் காலையில்.
இறைவனையும் நம்ம தரிசிக்கிற போது கிடைக்கிற ஒரு இன்பம் எதுலேயுமே இருக்காது.
ஆமாம்.
இப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நமக்கு இந்த பிறவிலேயே இந்த வாழ்க்கையை முடிச்சிடணும். அடுத்த பிறவின்றது இருக்கவே கூடாது. இப்போ ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி என் பேர் கண்ணன் சொல்லியிருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் சென்னை சொன்னேன். நான் மீஞ்சூரில் இருக்கேன். மீஞ்சூரில் இருக்க சபையில் தீட்சை வாங்கினேன். எங்கள் குருநாதர்கிட்ட நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். எங்கள் குருநாதர்
இல்லை, ஒன்றும் இல்லை.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார்.
அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆ சின்ன மேடம் ஓகே தான். சின்ன மேடம்.
இப்போ பார்த்துட்டு இருந்து ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து இயற்கை, அன்பு அப்படின்ற விஷயத்தால் நிறைய சாதிக்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரவு போல் தெரியுது இல்லைங்களா, அது உண்மையாக உண்மை கிடையாது.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா?
அதே மாதிரி அங்கே வெளிச்சம் இருக்குது உங்கள் ஊர், நம்ம ஊரில் சென்னையில், அதுவும் உண்மை கிடையாது. இரவு பகல் இல்லாத வாழ்க்கை தான் உண்மையானது.
இல்லை, எது அடுத்த வெளியில் என்ன பிரியாணி கொடுத்தாங்க? பாய் பிரியாணி
இந்த உண்மையான வாழ்க்கையை நம்ம எப்போ கிடைக்கும்னா, நம்ம உண்மையான மெய்ப்பொருளை நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப தான் நமக்கு அந்த உண்மையான ஒரு விஷயம் தெரியும்.
போட்டு மாதிரி போட்டு.
இப்போ யார் வந்து லைனில் இருக்காங்கன்னு தெரியல, அவங்க பேரை கொஞ்சம் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓ,
நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இந்த வள்ளலாரை பற்றி பாடங்களை படித்தேன். ஒழுக்கம்தான் வந்து முதல்ல நமக்கு தேவை. இந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குருநாதர் தான். குருநாதர் ஒழுக்கத்தை க கற்றுக் கொடுத்து நமக்கு நம்ம தீட்சை கொடுக்கறதுக்கு, உபதேசம் பண்ணுறதுக்கு தகுதியானவங்களா அப்படின்னு தெரிஞ்சிட்டோன்னு தான் நமக்கு அந்த உபதேசத்தை நமக்கு தராங்க. அந்த உபதேசத்தால் நமக்கு என்ன பயனுன்னா, வருங்காலத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்கன்னா அதை நடத்துறது யார்? இறைவன். அந்த இறைவன் எங்கே இருக்கார்? நமக்குள்ளே தான் இருக்கார், வேற எங்கேயும் இல்லை. இப்போ ஒரு பாட்டு சொல்கிறாங்க பாருங்கள், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாதரடி ஞானத்தங்கமே. இருக்கிற இடம் எது? நம்ம எங்கெங்கேயோ போய் தேடுறோம். ஆனால் இறைவன் வந்து நமக்குள்ளே தான் இருக்கிறாரு, வேற எங்கேயும் இல்லை. அதை விட்டுட்டு காடு மேடு எல்லாம் போய் ஒரு ஒரு மனுஷன் வந்து போகிறாரு, துறவரம் மேற்கொள்ள காட்டுக்கு போகிறாரு. காட்டுக்கு போகிறப்போ காட்டில் போய் அங்கே உட்கார்றாரு. உட்காந்து கடவுளை வேண்டுறாரு. அப்போது அவருக்கு அங்கே காட்டில் பாதுகாப்பு இருக்குதான்னா ஒரு கேள்விக்குறி தான். காட்டில் சிங்கம் புலி எல்லாம் இருக்குது. ஆனால் நாட்டிலையும் சிங்கம் புலியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. சிங்கம் புலின்றது பார்த்திங்கன்னா மாமிச தின்னி, அது கண்டிப்பாக நம்மளை வந்து சாப்பிட்டுடும். ஏன்னா அதற்கு வந்து எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. அதனுடைய இயற்கைத்தன்மை மனிதனை அடித்து சாப்பிட்றது தான். ஆனால் நாட்டில் இருக்கிற இந்த மனிதர்கள் பார்த்திங்கன்னா மனிதாபிமானம் கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள். இந்த அணு அன்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலில் வந்து எப்படி அடிக்கிறோம், இப்போ செவுத்துல ஒரு பால் அடிக்கிறோன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பால் அடிக்கிறோமோ அந்த பந்து தான் நம்ம கைக்கு திரும்பி வரும். அதுபோல் நம்ம எப்படி ஒருத்தருக்கு மேலே அன்பு செலுத்துகிறோமோ அதே போல் தான் அந்த அன்பு திருப்பி வரும். அது மாதிரி நம்ம வந்து அன்புள்ளம் கொண்டவர்களாக இருந்தோம்னா நம்ம எதிர்பார்க்குற எல்லாருமே அன்புள்ளம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க.
நீங்கள் என்னடா எடுத்த உடனே இந்த லைவில் வந்து அறுக்கிறானேன்னு பார்க்காதீங்க. இருக்கிற உண்மையை தான் நான் சொல்கிறேன். உண்மை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. இருந்தாலும் இதை நான் உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அன்பு, இயற்கை, சூரியன், சந்திரன், இதெல்லாம் பூமி. இந்த பூமி இல்லைன்னா நம்ம அந்த பூமி மேலே அந்த கிராவிட்டியில் இருக்கிறதுக்கு ஒரு இதுவே கிடையாது. அந்த இடத்துல இருப்போம். இப்போ நிலாவில் கூட போகிறாங்க. நிலாவில் பார்க்குறீங்களே, ஆம்ஸ்ட்ராங் போனார் இல்லைங்களா? அப்போ பார்த்தோம், அவர் வந்து ஒரு கிரிப்பில் இல்லை, மேலே ஒரு நீச்சல் அடிச்சுன்னு தான் இருந்தார். அது மாதிரி சூழ்நிலை நம்ம வந்து ஒரு பிடிமானம், ஒரு ஈர்ப்பு அப்படின்னு இருந்தால் தான் நம்ம எதோடய ஒட்டி இருக்க முடியும். இந்த பூமியில் கூட நம்ம ஒட்டி இருக்கணும்னா அந்த புவி ஈர்ப்பு சக்தின்ற ஒரு சக்தி இருந்தால் தான் அதை வந்து ஒட்டி இருக்க முடியும். அதுபோல் அன்புன்ற ஒரு ஈர்ப்புத்தன்மை இருந்தால் தான் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம மற்றவங்க கூட வந்து ஒத்துமையாக நல்லபடியாக வாழ முடியும். யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்களேன். இது வரைக்கும் யாருமே லைக் பண்ணலன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இது நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இது மற்றவங்களுக்கு கொண்டு போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சேனலில் நம்ம ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மேலே ஆச்சு. மானிசேஷன் ஆயிடுச்சு மானிசேஷன் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரலை, அநேகமாக வந்துடும். ஒரு ஏழாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஏர்னிங் பண்ணியிருக்கேன். அந்த பணம்ன்றது இப்போ குறிக்கோள் இல்லை. நம்ம வந்து நான் ஒரு நல்ல விஷயத்த வந்து ஜனங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமே. நல்ல விஷயம் அப்படின்னா உடம்புக்கு நல்ல விஷயத்தம் அப்படின்னு சொல்கிறத விட உயிருக்கு நல்ல விஷயம். உடம்புன்றது பார்த்திங்கன்னா நிலையில்லாத ஒன்று. இதை வந்து மெய் மெய்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மெய் இல்லை. உட மெய், அதான் உடம்ப மெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மெய் இல்லை, அது பொய். மெய்யான வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய திருவடியே, அதாவது இறைவன்கிட்ட நம்ம பிறவில்லாத வாழ்க்கையை எடுக்கிறது தான். நான் என்ன போர் பண்ணுறேன்னா உங்களை பிறவில்லாத வாழ்க்கையை வாழறது தான் ஒரு மெய்யான ஒரு விஷயமே. அன்பானவர்களே, நான் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவில் வரேன். ஏன் லைவில் வந்தேன்னா, இந்த வள்ளலாருடைய ஆறு திருமுறைகளில் ஆறாவது திருமுறை மிகவும் முக்கியமான ஒன்று அப்படி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வள்ளலாரே சொல்லியிருக்காரு, நான் அஞ்சு திருமுறையில் வந்து எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டேன், பட் ஆறாவது திருமுறையில் உண்மையை உணர்ந்து ஆறாவது திருமுறையை நான் வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆறாவது திருமுறையில் இருந்த எல்லா பாடல்களையும் நான் போட்டுட்டேன். அதற்கான விளக்கம் சொல்கிற அளவுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்தா, நான் இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உபதேசம் வாங்கினேன். தினமும் ஞாயிற்றுக்கிழமைனா கிளாஸுக்கு போகிறேன். கிளாஸுக்கு போகிறேன்னா என்னுடைய அதாவது சொல்கிறாங்க, ஊனை உருக்கி உடல் உள்ளொளி பெருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஊனை உருக்கி உடலொளி பெருக்க தான் நான் போய் போயிட்டுருக்கேன் அந்த கிளாஸுக்கு. அந்த கிளாஸில் போயிட்டு, அந்த கிளாஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அதாவது நான் கொளத்தூரில் இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? மீஞ்சூர் போகணும். மீஞ்சூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வழியாக அந்த பொன்னேரி போகுது பாருங்கள், காட்டேரி காட்டூர் வழியாக பொன்னேரி போகுது. அந்த வழியில் நெய்தவாயல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் அந்த சபை கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் அங்கே இருந்தோம்னு வச்சுங்களேன், அவங்களே வந்து சாப்பாடுக்கு படம்லாம் எடுத்துன்னு போக வேண்டிய அவசியமே இல்லை. காலையில் நம்ம அங்கே பத்து மணிக்கு போயிட்டோம்னா அகவல் ஆரம்பித்து அதுக்கப்புறமா குருநாதர் வந்து பாடம் சொல்லுவார். அதுக்கு முன்னால் சபை பாடல்கள் அப்படின்ட்டு சபை பாடல்களை பார்ப்போம், பாடுவோம். அதுக்கப்புறமா அகவல் பாடுவோம். அதுக்கப்புறம் குருநாதர் ஒழுக்கத்தை பற்றி அது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஔவையார், மாணிக்க வாசகர், இன்னும் நிறைய நூல்கள்லேருந்து அறிவுரைகள் சொல்கிறாங்க. அந்த அறிவுரையை நம்ம கேட்டுட்டு அப்புறமா வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு நைட்டு வந்துடுவோம். நைட்டுன்னா ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பி ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். இதுதான் என்னுடைய ஞாயிற்றுக்கிழமை பொழுதுபோக்காக இருக்குது. நான் மெல்போர்ன் வந்திருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் பையன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ பையன் வீட்டில் இருக்கேன். ஜூன் மாதம் முப்பதாந்தேதி நான் ஜூன் மாதம் பத்தாந்தேதி நான் சென்னைக்கு வந்துடுவேன். சென்னைக்கு வந்தவுடனே திரும்பவும் என்னுடைய ஞாயிற்றுக்கிழமை பொழுதுபோக்கு அதுதான் அதுவாக தான் இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு இப்போ எனக்கு வயசு பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு. இது நான் என் வாழ்க்கையில் நிறைய பகுதியை வந்து வீணாக தான் செலவு பண்ணிட்டேன். அதாவது உடம்புக்கு தான் என்னுடைய பெரும்பாலான காலத்தை நான் செலவு பண்ணிட்டேன். உடம்பை தாண்டி ஒரு விஷயம், உயிர் ஒன்று இருக்குது, அந்த உயிர் தான் நிலையான விஷயம் அப்படின்ட்டு எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது. இதை எங்கள் குருநாதர் எனக்கு தெரிவித்து இந்த இந்த உயிரை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அதாவது பார்த்திங்கன்னா உயிர் இல்லாமல் உடம்பு இல்லை, உடம்பு இல்லாமல் உயிர் இல்லை. இந்த உயிர் வந்து பெரு அது உடம்புன்றது ஒரு சட்டை மாதிரி, இது எல்லாரும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உயிர் பார்த்திங்கன்னா இந்த சட்டையை வந்து இப்போ பிடிக்கலன்னு வச்சிங்களேன், இந்த சட்டை வந்து கொஞ்ச நாளைக்கு கெட்டு போயிடும். அதாவது கெட்டு போயிடும்னா அந்த உடம்பு கெட்டு போயிடும். கெட்டு போயிடுச்சுன்னா இந்த இந்த உடம்பை விட்டுட்டு இந்த உயிர் போயிடும். இந்த உடம்பை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அது வரைக்கும் தான் இந்த உயிர் வந்து நம்ம கூட இருக்கும். இந்த உயிர் எப்படி வந்து இன்னொரு உடம்பை தேடி போகுது அப்படின்னா, இந்த இந்த ஜென்மத்தில் நம்ம செய்த ஒரு நல்வினை தீவினை, போன ஜென்மத்தில் செய்த நல்வினை தீவினை, இந்த ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு நம்ம வினைக்கு ஏற்ப உடம்பு வந்து நமக்கு இறைவனால் கொடுக்கப்படுகிறது. அவரவர் வழிவினை அவரவர் வந்தனர். அப்படி பார்த்திங்கன்னா அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு குறிக்கோளை. நம்ம என்ன வினை செய்திருக்கோமோ அந்த வினைக்கு தகுந்த மாதிரி தான் உடம்பு எடுக்க முடியும். இப்போது இந்த உயிர் என்ன பண்ணுது, நான் பெரிய பணக்காரனாக பிறக்கணும், இல்லை பெரிய அறிவாளியாக இருக்கணும், அது அது மாதிரி உடம்பு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் அதால் வந்து போக முடியாது. ஏன்னா நம்ம உடம்பு, நம்ம உயிர், நம்ம போன ஜென்மத்தில் என்ன ஒரு வினை செய்தோமோ அந்த வினைக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் உயிர் எடுக்க உடம்பெடுக்க முடியும். இதுதான் தியரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது இது வந்து எப்படி வந்து இந்த வினையை வந்து அறுக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம குருநாதர்கள் பாடம் நடத்துகிறாங்க. இந்த வினையை குறைக்கணும், வினையே இல்லாமல் பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா நிறைய பேர் வினை இல்லாமல், அதாவது vallalar மாதிரி நிறைய சித்தர்கள் வந்து வினை இல்லாமல் இறைவனை வந்து சேர்ந்திருக்காங்க. அது எப்படி வினையை வினையை அறுத்துட்டு எப்படி இப்போ நம்ம வந்து மறுபிறவி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு பரோபகாரம் செய்யணுங்க. பசின்னு அப்படின்னு யாருமே இருக்கக்கூடாதுங்க. பசியாக இருக்கணும்.
பசி இல்லாத எல்லா உயிரையும் தன் உயிர் போல் பார்க்கணும். புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த உயிரும் நம்ம உயிர் மாதிரி தான். அந்த உயிர் எப்படி ஒரு உடம்புக்குள்ளே இருக்குதோ அது மாதிரி நம்ம உயிரும் அதே அந்த உயிரை மாதிரியே நம்ம உயிரையும் கணக்கிடணும். அப்போ தான் ரொம்ப அறுக்கிறேன்னா கமெண்ட்ஸ் எதுனா ஒன்று சொல்லுங்களேன். ஒரு ஆள் இருக்கீங்கல்ல, அறுக்கிறேன்னா என்னான்ட்டு. இது மாதிரி நிறைய விஷயங்க நடக்குது. நீங்கள் மத்தியானம் ஒரு மணி ஆகுது இல்லை, ஒரு மணியா ரெண்டு மணி சாப்பிட்டீங்களா? சசிகுமார் சார் சாப்பிட்டீங்களா சார்? இங்கே மணி ஆறாவது. Thank you. Okay, very good. Oh very good very good very good. ஆ நான் சாப்பிட்டேங்க. நான் சாப்பிட்டுட்டு இப்போ டின்னர் வேறு சாப்பிட்ணும். டின்னர்னால் இப்போ மணி ஆறரை ஆகுதுங்களா? இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஆமாம் ஏழரை மணிக்கே நாங்கள் இங்கே சாப்பிட்றோம். ஏழரை மணிக்கே சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இப்போ வெயில் பயங்கரமாக அடிக்குதான். ஆனால் இங்கே வெயிலே இல்லை, பயங்கரமாக குளிர். வெளியே போகணுன்னா கோட்டு போட்டுன்னு தான் போகணும். வீட்டில் ஹீட்ரு போட்டுன்னு தான் இருக்கணும். காரில் போனாலும் ஹீட்ரு, மா மாலில் போனாலும் ஹீட்ரு, எங்கே வெளியே போனாலும் ஹீட்ரு இல்லாமல் இருக்க முடியாது. ஏழு டிகிரிலேருந்து பன்னெண்டு டிகிரி நைட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு டிகிரி ஆறு டிகிரி. பெரிய பெட்ஷீட் போட்டுன்னு தான் தூங்குறதா இருக்குது. ஆமாங்க, பெரிய பெட்ஷீட் போட்டுக்கின்னு ஹீட்ரு போட்டுக்கின்னு தூங்குறதா இருக்குது. அது மாதிரி இப்போ பாருங்கள், இது ஒரு ஒரு ஏழாயிரம் கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னைக்கும் இந்த ஊருக்கும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே இந்த பருவ மாற்றங்கள் இருக்குது பாருங்கள். அங்கே வந்து இப்போ சரியான வெயில், இங்கே வந்து சரியான குளிர், மழை அப்படி இருக்குது. அது மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கையும் மாற்றங்கள் இருக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து கெட்டவனோ நல்லவனோ இருக்கலாம். ஆனால் நல்லவனாக இருக்கிறதால தான் உலகமே மதிக்குது.
நான் சென்னை துறைமுகத்தில் இருக்கப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை முறை அவ்வளோ. சென்னை துறைமுகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். சென்னை துறைமுகத்தில் நான் ஒரு ஒரு தொழிலாளியாக வேலை செய்தேன். அப்போது அங்கேருந்து நான் வந்துட்டு இப்போ என்னுடைய வாழ்க்கை முறையை vallalar வழியில் விட்ட உடனே இப்போ நிறைய என் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிறைய இருக்குது. அந்த மாற்றங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரணும்னு தான் நான் இந்த சேனலை ஆரம்பித்து. எப்படி சசிகுமார் தெரியும்? எனக்கு தெரியுமா உங்களுக்கு? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எனக்கு தெரியுமா? அது மாதிரி வாழ்க்கையில் வேறு வழியில் கொண்டுட்டு போயிட்டேன். இப்போ வேறு வழியில் கொண்டுட்டு போயிட்டு அன்பு தான் வாழ்க்கைன்ட்டு வந்திருக்காங்க. எங்கள் பேத்திங்க எங்கே இருக்காங்க? பேத்திங்க கூட கொஞ்ச நாள். ஓ ஓ சசி எப்படி இருக்கு சசி? சசிகுமார்னு வந்தோடனே நான் யாரோ நினச்சிட்டேன். உங்கள் சிஸ்டர் கஸ்தூரி கிட்ட கேளுங்களாம். ஆஹா, எங்கள் சிஸ்டர் கஸ்தூரி கிட்ட நான் என்ன கேட்குறது? சசிகுமார் எனக்கு உன்னை தெரியாதா என்ன? எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற சசி? சொல்லு. பரவாயில்ல. என் லைவ் என் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு live போட்டேன். டைம் வரட்டுமா? ஓகே, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு live போட்டேன். இந்த ஃபஸ்ட் லைவ்லேயே நீ வந்து வந்தது ரொம்ப thanks Sasi. Okay, வேறு ஒன்று மூணு பேர் இருக்காங்க, யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அது யாருன்னு தெரியல. சசி லைக் பண்ணியா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா. நான் இனிமேல் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் லைவாக போடலான் இருக்கேன். இன்றைக்கி பயங்கரமாக குளிர், அதால் ப்ரொஜெக்டர் ரூமில் வந்திருக்கேன். ப்ரொஜெக்டர் ரூமில் வந்துட்டு போடுறேன். வெளியே போய் வந்து பயங்கர இருட்டாயிடுச்சு. பயங்கர இருட்டாக இருக்கிறதால நம்ம ஃபேஸும் தெரியாது. ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்படி live போட்டோம்னா இங்கே நாலரை மணி ஆகும், கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். இங்கே அஞ்சு மணிக்கே இருட்டாயிடுது. Thanks இல்லை சசிகுமார், நீ லைக் பண்ணியிருக்க, வெரி குட். இன்னும் நாலு பேர் யாரோ பார்க்குறாங்க, அவங்க யாருன்னே தெரில. கமெண்ட்ஸில் வாங்கலாம் ப்ளீஸ். எனக்கு தெரிஞ்சவங்கள தான் இருக்கும். இனிமேல் பன்னெண்டு மணிக்கே live போடலான்னு இருக்கேன். நான் vallalar பற்றி நிறையா பாட்டுங்களை வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இங்கே நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். ஆஸ்திரேலியா வந்து இங்கே நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து அடுத்த மாதத்தில் அடுத்த மாதம் வரைக்கும் vallalar பற்றி போட்டுட்ருக்கேன். இங்கே எடுத்த வீடியோவை அப்லோ எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த சேனல் ஃபுல்லாக vallalar பற்றி தான் வருது. நான் திடீர்னு வந்து வந்து இதில் ஆஸ்திரேலியா வீடியோஸ் போட்டேன்னா நான் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸு சரியாக பார்க்க மாட்டாங்க. இங்கே இதுக்காக நான் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு ஒரு ட்ரோன் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். நான் இந்த ட்ரோனை வச்சு எதனா நான் க்ரியேட்டிவாக எதனா வீடியோ போடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா vallalar பற்றி நான் அவருடைய அந்த வரிகளை வந்து விளக்கமாக சொல்லணும்னா அவ்வளோ தகுதி கிடையாது. ஓ okay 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 Sasi, bye Sasi. ம் இப்போ ஆஃபீஸ் போயின்னு இருக்கியா? இப்போ ஆஃபீஸில் இருக்கியா? Okay okay. நான் இது மாதிரி ட்ரோன் வாங்கியிருக்கேன். அப்புறமா அப்புறமா இந்த கிம்பிள் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இதை வச்சு நான் வீடியோ எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் பட் ஆனால் vallalar பற்றி பா ஆறாம் திருமுறை பாடல்களை பற்றி நான் வந்து அடுத்த மாதம் பத்தாந்தேதி வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்டு தான் சென்னையிலேருந்து வந்தேன். சென்னையிலேருந்து நான் வர்றப்போ அடுத்த தான் ஜூன் மாதம் ஏழாந்தேதின்னு நினைக்கிறேங்க. ஏழாந்தேதி வரைக்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது நடுப்புறம் எப்படி நம்ம வந்து இந்த ஆஸ்திரேலியா வீடியோஸை போடுறது அப்படின்ட்டு குழப்பமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸை வந்து நான் போட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டுட்டு இப்போ வந்து நிறைய வீடியோ வச்சுருக்கேன். அதை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவேன். அப்லோட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். நான் வாங்கி வச்சுருக்க ட்ரோனை வச்சு நிறைய வீடியோ நம்ம ஊரில் வந்து தான் எடுக்க முடியும். இங்கே ட்ரோனை பறக்க வைக்கக்கூடாது, பறக்க வைக்க முடியாது அப்படின்றாங்க. ஆனால் நான் நம்ம ஊரில் ட்ரோன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
நான் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வீடியோங்களை போடுறேன். நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு, பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே நான் லைவில் வரேன். இன்னொருத்தர் யாராவது இருக்கீங்க, அவங்க பேர் என்ன கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். ஹாய் சொல்லுங்களேன். சரி, ஹாய் சொல்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க. சரிங்க, நான் பன்னெண்டு மணிக்கு நாளைக்கு, அதாவது இந்திய நேரப்படி அப்படி தான் சொல்லணும், ஏன்னா நான் மெல்போர்னில் இருக்கேன் இல்லைங்களா. நாளைக்கு இந்திய நேரப்படி பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே நான் லைவில் வரேன். டெய்லி லைவில் வந்து இன்றைக்கி வந்து இதுலேருந்து பேசுகிறேன், ப்ரொஜெக்ட் ரூம்லேருந்து பேசுகிறேன். அதால் வந்து வெளியே இருக்கிற எதையும் காமிக்க முடியல. நாளைக்கு க கார்டன்லேருந்து பேசுகிறேன், நாளன்னைக்கு ப்ளே கிரவுண்டு போகிறேன். அது மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு இடத்துலேருந்து போய் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய லைவை பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.